அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து அதிமுகவில் ஒற்றுமை வேண்டும், அதிமுக மீண்டும் உயிர் பெற்று எழ வேண்டுமானால் அதற்கு சில யுக்திகளை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். மூன்று மணி நேரம் விவாதம் அவருடைய வீட்டிலேயே நடந்தது. அந்த விவாதத்தில் கலந்து கொண்ட ஒரு அமைச்சரை என்னிடம் சொன்னார், என்ன நடந்தது என்று சொன்னார். கடைசி வரை எடப்பாடியார் அவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை, வேறு வழியில்லை என்று விட்டுவிட்டார்கள். அவர் இது எதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்.
சார், அதிமுக முழுக்க முழுக்க பாஜகவின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கா, இல்ல அதுக்கு என்ன காரணம் சார்?
அதிமுக
முழுக்க பாஜகவின் கட்டுப்பாட்டுக்கு போயிருச்சா? இதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இந்த அளவுக்கு அவர்களை
மக்கள் என்ன மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க? பாஜகவும் அதிமுகவும் இணைந்த பிறகு மக்கள்.
மக்கள் விரும் மக்கள் விரும்பலை சார். தமிழ்நாட்டு மக்கள் அந்த கூட்டணியை விரும்பவில்லை.
டெல்லிக்கு போயிட்டு எடப்பாடி வீட்டு கதவை திறந்தது வந்து தமிழ்நாட்டோட உரிமைகளை கேட்க கேட்பதற்காக தான் தட்டினார் அப்படின்னு சொல்றாரு.
எதுக்காக தட்டினார்னு உங்களுக்கே தெரியும். அவர் உண்மை சொல்கிறாரா பொய் சொல்கிறாருன்னு உங்களுக்கு தெரியும். இந்த கொஸ்டினை ஏன் என்கிட்ட போடுறீங்க?